அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு வேகம் எடுக்கும் வக்ரகுருவின் அமைப்பால் உறுதியாகவே உலகின் மற்ற பகுதிகளில் வசிக்கும் மகர ராசிக்காரர்களை காட்டிலும் தமிழ்நாட்டில் வசிக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றியுடன் உயர்வை தேடி தரக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ர இயக்கத்தில் வேகம் எடுக்கிற அதிசாரமாக குரு பகவான் மிக வலுவாக சப்தமத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வளம் வந்த சூழலில் தற்போது பின்னோக்கி நகர ஆண்டுகளுக்கு ஒருமுறை முறை நடைபெறக்கூடிய அதிசயமான நிகழ்வாக குரு பகவான் சப்தமத்தில் உச்சம் பெற்ற சூழலில் அங்கிருந்து வக்ரகதியில் திரும்பி ரூணரோக சப்திருஸ்தானம் ஆகிய ஆறாம் இடத்தில் அமரும் இந்த தருணம் என்பது அதிரடியான மாற்றத்திற்கு மகர ராசிக்காரர்களுக்கு அடித்தளம் இட்டுக் கொடுப்பதால் பல நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் சந்திக்க கூடிய சந்தர்ப்பம் ரூணரோக சத்துருஸ்தானம் ஆகிய ஆறாம் இடத்தில் ஐந்தில் இருந்து நுழைவதை காட்டிலும் ஏழில் இருந்து அதிசாரமாக வக்ரகதியில் பின்னோக்கி நகரக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே பல நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடுவதோடு மட்டுமல்லாது தனது சஞ்சார அமைப்பில் ஆதி சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்ட சூழலில் இனி நல்ல மாறுதலையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பார் அது மட்டுமல்லாது நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறார் குரு பகவான் ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி உட்பட எந்த ஒரு கிரகமும் குருவை பகை கிரகமாக பார்ப்பதில்லை நவ கிரகங்களுக்கு ஆசான அனைத்து கிரகங்களிலே மிக தன்னிகரற்ற தன்மையும் தெய்வீக சக்தியும் பெருமையும் புகழும் கொண்டவராக பார்க்கப்படுகிறார் குரு பகவான் அப்படிப்பட்டவர் திரு நகர்வு கூட மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது எனவேதான் குரு பகவானினுடைய ஒவ்வொரு அசைவும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது இப்படிப்பட்ட குருபகவான் இந்த வேளையில் ஜனனகால் அடிப்படையில் மிகவும் வலுவாக இருந்தால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்திக் கொடுப்பார் அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அவர் அதிசாரமாக உச்சம் பெற்று பிறகு வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் விவேகம் வீரம் தன்னடக்கம் உத்தமமான வாழ்க்கை துணை அமைவதற்கான சந்தர்ப்பமும் நற்குணம் கொண்ட வாழ்க்கை துணை அமைவதற்கான சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு பகவான் ஏனென்றால் இந்த வேளையில் உலகின் பல பகுதிகளில் இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருந்தாலும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு பணத்தாலும் பதவியாலும் அதிகாரத்தாலும் செல்வாக்காலும் அடைய முடியாத நிம்மதியையும் நிறைவையும் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற ஆற்றல் பெற்றவராக பார்க்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அள்ளி கொடுக்க போகிறார் எனவே சரியாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிக வலுவாக ரெண்டு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களில் வலுவாக கிடைக்க போகிறது எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இந்த தருணத்தில் தனஸ்தானம் வலுப்பெறுகிறது அதோடு மட்டுமல்லாது விரயஸ்தானமும் தொழில் ஸ்தானமும் வலுப்பெறுவ உறுதியாகவே வேகம் எடுக்கும் பக்ரகுருவின் அமைப்பு காரணமாக மகர ராசிக்காரர்களுக்கு வருமானம் உயரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக இந்த கைகூட போகிறது எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் நினைப்பதை விட பல சுபகாரியங்கள் புத்திரக்காரகனின் அருளால் நிறைவாக இல்லத்தில் கிடைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பும் சங்கடமும் விலகி ஒற்றுமை பிறக்கும் தருணமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு மகிழ்ச்சியும் மனநிறைவும் அளிக்க கூடிய வகையில் குடும்பம் சார்ந்த சூழல்கள் மிக சிறப்பான மாற்றத்தை இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நீங்கள் நினைப்பதை விட சில நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் குடும்பத்தில் ரெட்டிப்பு மகிழ்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்க போகிறது உணர்ச்சி வசப்பட்டு பல முடிவுகளை எடுக்காமல் சரியான முறையில் சிந்தித்து செயலாற்றக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்பு சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கிறது எனவே குடும்பத்தில் பல நெருக்கடி நிறைந்த விஷயங்களை நிச்சயமாக விலக்கி நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே தேடி வருகிறது மகர ராசிக்காரர்களுக்கு அதோடு மட்டுமல்லாது நண்பர்கள் உறவினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் மிக கன இந்த வேளையில் போகிறது எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் பெரிய அளவுல சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மகர ராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நீங்கள் நினைப்பதை விட வியக்கத்தக்க வகையில் எளிதில் கைகூட அற்புதமான தருணமாக அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேலையில் வலுவாக கிடைக்கிறது எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை நிச்சயம் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும் தருணமாக குரு பகவான் இந்த வேலையை மாற்றி கொடுக்கிறார் மகர ராசிக்காரர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு சிறு முயற்சி கூட வெளிநாட்டு வேலை வாய்ப்பு நிரந்தர வேலை வாய்ப்பு போன்றவற்றை அமைத்து தருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது எதிரிகள் கூட நண்பர்களாக மகர ராசிக்காரர்களுக்கு மாறுவதால் இந்த தருணத்தில் நீங்களே வியக்கத்தக்க வகையில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக சந்திக்கக்கூடிய பல சிக்கல்களும் நெருக்கடிகளும் விலகும் இந்த நிலவரம் நீங்கள் நினைத்ததை விட முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது குறிப்பாக இந்த தருணத்தில் பண நெருக்கடிகளை தவிர்க்கக்கூடிய வகையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் திட்டமிட்டு பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது எதிர்பார்ப்பதை விட கலைத்துறையில் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் பணக்கச்சிதமாக அமையும் தருணமாக பார்க்கப்படுகிறது புகழ்பெற்ற நபர்களின் அறிமுகம் கிடைப்பதோடு புகழ் பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கலைத்துறையில் அபரிவிதமாக மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமையப்போகிறது பல்வேறு வகை சிக்கல் சிரமங்களை முழுமையாக தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் இந்த வேலை உருவாக்கி கொடுக்கிறது அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை விட வருமானம் பல மடங்கு உயரக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை இந்த தருணத்தில் நிச்சயம் அள்ளி கொடுக்கிறது அதிக அலைச்சலம் சிரமங்களும் விலகுவதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் தருணமாக உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கலைத்துறை அமைகிறது அதேபோன்று மகர ராசிக்காரர்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகளில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையமாக கொண்டு நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் எளிதில் வெற்றிகரமாக அமையும் முன்கூட்டியே பல்வேறு வகையான திட்டங்களை நுணுக்கமாக செயல்படுத்தி வெற்றி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு பல நெளிவு சிலிவுகளை நுணுக்கமாக செயல்படுத்த முயற்சி செய்வதால் பல தன்னிகரற்ற வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உருவாக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக அரசியல் சார்ந்த பணிகளில் உண்டு அது மட்டுமல்லாது உத்தியோகம் தொழில் என அனைத்து வகையான பணிகளையும் சிறப்பாக கையாளுவதோடு அரசியலையும் குடும்பத்தையும் சரியான முறையில் வழிநடத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு மாணவ மாணவியரின் கல்வியில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான மனக்கசப்புகளும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் விலகும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் கல்வியில் நீங்கள் நினைப்பதை விட உச்சபட்ச வளர்ச்சி ஆசிரியரின் ஒத்துழைப்பால் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான தேவைகள் பூர்த்தியாகும் குரு சுக்கர மங்கள யோகத்தின் காரணமாக புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உலகின் மற்ற பகுதிகளில் இருக்கும் மகர ராசிக்காரர்களை காட்டிலும் தமிழ்நாட்டில் இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது உங்களது விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைப்பதோடு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது